இந்த கோவில் தான் எனக்கு கல்யாணம் ஆன கோவில் ஃப்ரெண்ட்ஸ். திருமணமான கோவில். 18 வருஷத்துக்கு முன்னாடி. பாருங்கள், இப்போ கோவில் வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால் எல்லாம் அங்கங்கே கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. சிவன் கோவில். தாத்தா விறகு வெட்டுறார். இது என்னது தாத்தா தொட்டி தொட்டியாக இருக்கு?
ஏகாலி துணி துவைக்கிறது.
துணி துவைக்கிற இடமா?
துணி துவைக்கிறது.
இப்போல்லாம் யார் துவைக்கிறா?
எங்கே துவைக்கிறாங்க?
ஆ
கட்டி விட்டு போனாங்க கவர்மெண்ட்டில் வந்து அப்படியே கிடக்குது.
ஆஹா. கவர்மெண்ட்டில் ஏதோ ஒரு செலவு பண்ணணுன்னு பண்ணுறாங்க. வீண் செலவுலாம் பண்ணுறாங்க, நல்லதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
ஏதோ ஒன்று பண்ணி போகிறாங்க. ஏதோ என்னத்தை பண்ணாலும் பரவாயில்ல.
ஆ ஆ. இது ஃபுல்லாக கேட்லாம் போட்டுக்கிறாங்க. எல்லாம் கரம்பாக இருந்துச்சு இந்த பக்கம். ஆற்றுல தண்ணியே காணோம்.
அந்த ஓரம் ஓடும்,
அந்த லாஸ்ட்டாவா?
லாஸ்ட்டில் ஓடும்.
நிறைய வந்தால் ஃபுல்லாக போகும் போல இது.
நிறைய வந்தால் ஃபுல்லாக வரும்.